எம்மா பேசுமா, ஏம்மா இப்படி படுத்து கிடக்கா? உனக்கு என்னம்மா ஆச்சு? என்ன செய்துமா? காலையில வீட்ல இருந்து வரும்போது நல்லா தானமா வெளியே வந்தா, அதுக்குள்ள உனக்கு என்னம்மா நடந்துச்சு? எதுக்குமா இப்படி வந்து இங்க படுத்து கிடக்கா? அம்மா அம்மா பேசுமா.
ஐயோ என் பிள்ளை பாவம் விழுந்து கதறி கதறி அழறாளே. அழாதமானு எழுந்து சொல்லிருவோமா? மனசு கேட்கலையே. இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் இப்படியே நடிச்சு ஆகணுமே. இல்லன்னா ஓடி போய் இந்த நிச்சயத்தை நடத்தி விடுவாளுவளே. பாவம் பிள்ளை, இன்னைக்கு ஒரு நாள் அழுதுட்டு போகட்டும். இந்த பக்கத்துல இருக்க வளர்ந்த மாடு அதுவாது ஆறுதல் சொல்லுதா பாரு. பாத்துக்கிட்டே முழிச்சுக்கிட்டு நிக்குது.
ஏம்மா பேசுமா.
சரோஜா, அத்தைக்கு உடம்பு சரியில்லை, எப்படி பேசுவாங்க? அழாத மாவியல் தொந்தரவு பண்ணாத சரோஜா.
ஏங்க எங்க அம்மைய பாருங்க,
பாத்தே சரோஜா.
எப்படி பேசிட்டு தெரியுமா, ஓடிட்டு சிட்டுக்குருவி மாதிரி அலைவா எங்க அம்மா.
இப்பயே விட்டா நல்லா தான் பேசுவாவ. சிட்டுக்குருவி மாதிரி என்ன மான் மாதிரி துள்ளி துள்ளி ஓடுவாவ. நிச்சயத்தை நிறுத்தக்காக தானே இப்படி மூஞ்சியில மூடிக்கிட்டு படுத்து கிடக்காவ. இது மைனிக்கு புரியலையே, எப்படி புரிய வைக்கிறது? மைனி நீங்க வருத்தப்படாங்க, அத்தை நாளைக்கு சரியாயிருவாவ.
என்ன சொல்லியா, நாளைக்கு சரியாயிருவாங்களா? உனக்கு எப்படி தெரியும்? டாக்டர் சொன்னாவளோ?
அது வந்து மைனி, இந்த மாதிரி பேஷண்ட் எல்லாம் ஒரு நாளையில சரியாவாவன்னு சொன்னாவ. அவிய நிறைய பேஷண்ட் இது மாதிரி பார்த்துருப்பாவல்ல, அதனால தான் நானும் சொல்லி மைனி நாளைக்கு சரியானாலும் ஆயிருவாவ. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அழுகைய கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடுங்க மைனி. நாளைக்கு சரியாவேல்னா அழுங்க. ஏத்தே நாளைக்கு சரியாயிருவீங்களா?
பியாதி எடுப்பாவ நிக்கும் போது கேக்கா பாரு, கேனத்தனமா ஒரு கேள்விய. விட்டா நடிச்சிட்டு கிடக்கேன்னு சொன்னாலும் சொல்லிவிடுவா. இந்த மாடை என்னதான் சொல்றதுனே தெரியலையே.
ஏத்தே உங்களை தான் கேட்கேன், சொல்லிட்டு பாருங்களாம்.
ஏ நெட்டச்சி, எங்க அம்மைய ரொம்ப முடியாம படுத்து கிடக்கா. பெத்த பிள்ளை நான் கூப்பிட்டதுக்கே ஒரு வார்த்தை பேசல. நீ சரியாயிருவியல சரியாயிருவியலன்னு கேட்டா எப்படி பதில் சொல்லுவா? வாய் மூடிட்டு சும்மா இரு. எங்க அம்மைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நானே பயந்து போயிருக்கேன்.
சரோஜா அழாதம்மா, நான் போய் டாக்டர் என்ன ஏதுன்னு கேட்டு வரேன்.
என் மாமன் சத்தம் மட்டும் கேக்குது. ராணி என் பேத்தி வரலையோ? ஒருவேளை நிச்சயம் பண்ண போயிட்டாவளோ? அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. இந்த மாடு நிக்குது, அது ஒண்ணும் கேட்டு தொலைய மாட்டேங்குதே.
என்ன டாக்டர்கிட்ட போய் சீக்கிரமா கேட்டுட்டு வானே. அம்மைக்கு என்ன ஆச்சு, எப்ப சரியாகும்னு கேளுனே.
மச்சான் நீங்க டாக்டர் தேடி போக வேண்டாம், டாக்டர் எங்க தேடிட்டு வருவாரு.
இவ்வளவு நேரம் ஆச்சு, சீரியஸ்ன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காவ, வேற ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்காவளேம்மா. எங்க அம்மா என்னடான்னா பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காவ. எனக்கு என்னமோ சரியா தெரியல, நான் பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போப் போறேன். சரோஜா, நான் போய் டாக்டர்கிட்ட பேசிட்டு அம்மையை டிஸ்சார்ஜ் பண்ணி வேற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடலாம். இல்லனா வெளிநாட்டு கூட கொண்டு போய் பாத்துடலாம். இது ஏதோ பெரிய ப்ராப்ளம் மாதிரி தெரியுதுமா.
ஐயோ என் மாமன் வேற என்னென்னமோ வெளிநாட்டு கொண்டு போ போறானா? எதுக்கு? நான் சும்மா தானே படுத்து கிடக்கேன், சாயங்காலமே சரியாயிரும். அது வரைக்கும் எல்லாரும் பொறுமையா இருப்பாங்கன்னு பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க போல்க. முதல்ல இவியல் வேலை வெளியே பத்தணுமே, எப்படி பத்துறது? இந்த நெட்ட மாடுகிட்ட நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்து அதுவும் மலை மாடு மாதிரி நிக்குது. ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. இவ எல்லாரும் வெளியே போனாதான் இவகிட்டே என்னால பேச முடியும். சொத்த நேரம் அமைதியா இருப்போம். எதையாவது யாரா கூடமா பேசி காரியத்தை கெடுத்துடக்கூடாது.
மைனி, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
ஆமா, இன்னைக்கு கடை போடக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தீங்களா? கடை போடாம இங்க வந்து நிக்கிறிய, மாவாவுல என்னாவும்? போங்க மைனி, கடையை தரங்க, நான் பாத்துக்கிட்டே வியல.
சே, பேதி எடுப்பா. உங்க அம்மா இப்படி படுத்து கிடக்கா, நாம இட்லி வச்சு விற்கணுமா? உனக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா?
இல்ல மைனி, இருந்தாலும் உங்க வியாபாரம் கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அம்மையை நான் கூட பாத்துக்கிடுவேன்.
நீ பார்த்த பார்வைதான் எனக்கு தெரியுது, உன் மேல தான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஐயோ, நான் ஒன்றும் செய்யல, அவியலாத வந்து பத்து கிடக்காவ.
என்னது, அவியலா வந்து படுத்து கிடக்காவல?
ஐயே, நாசமா போச்சு, வந்து படுத்து கிடக்காப்ல. இது ஒண்ணு போதுமே, கதையை கெடுத்துட்டாளே.
இல்ல மைனி, அட்மிட் பண்ணணும்னு நானே கொண்டு வந்து பண்ணிட்டேன். படுத்து கிடக்கிறது அவிய தானே, அதான் அப்படி சொன்னேன்.
நானே எங்க அம்மைக்கு என்ன ஆச்சோன்னு கவலையில இருக்கேன். இட்லி சட்னின்னு காமெடி பண்ணிட்டு இருக்கா.
சரோஜா எதுக்கு குட்டி மாவை ஏசிட்டு இருக்கா? அவ அக்கறையில தானே சொல்றா. அவ சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்குல்ல. மாவுலாம் வேஸ்ட் ஆயிருப்போதுன்னு சொல்றா. ரோசா பக்காவ வேணா வியாபாரத்தை பண்ண சொல்லு.
எங்க அம்மா இப்படி இருக்கும்போது ரோசாப்பா கிட்ட போய் நான் எங்க சொல்ல போக முடியும்? எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம்.
சரோஜா அழாதம்மா, நான் போய் டாக்டர் பார்த்து பேசிட்டு வரேன். டாக்டரை தேடி நீங்க போக வேண்டாம், நானே வந்துட்டேன். என்ன பேஷண்ட்டை சுத்தி இவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்கீங்க? எல்லாரும் வெளியே போங்க, யாராவது ஒருத்தர் மட்டும் இருந்து பாத்துக்கோங்க. டாக்டர், எங்க அம்மாக்கு என்னாச்சு டாக்டர்?
எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க.
எல்லாரும் வெளியே போனாதான் நான் செக் பண்ணி சொல்ல முடியும். எல்லாரும் வெளியே போங்க. டாக்டர், இவ்வளவு நேரம் நீங்க செக் பண்ணிட்டு தானே இருந்தீங்க, நாங்களும் இப்ப தானே உள்ள வந்தோம். நீங்க கேட்க வேண்டியத முதல்ல ஒழுங்கா கேளுங்க. பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேக்குறீங்களா? ஆமா டாக்டர், என்ன ப்ராப்ளம்? அது வந்து நிச்சயக்கோ அட்டாக்கோ. இப்படி ஒரு புது அட்டாக் வந்திருக்கு உங்களுக்கு. டாக்டர், இந்த மாதிரி ஒரு அட்டாக் நான் கேள்விப்பட்டதே இல்லையே. இது அறுபத்தஞ்சு வயசு மேல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வரும். இப்போ உங்க அம்மாக்கு வந்திருக்கு.
டாக்டர், எங்க அம்மா பிழைச்சிருவாளா டாக்டர்?
அது வந்து என்ன ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும்.
என்னது ஆறு மணி நேரமா?
அப்பந்தானே ஈவினிங் ஆகும். ஈவினிங் தான் சொல்ல முடியும்.
எங்க அம்மைக்கு எதுவும் ஆகாதுல்ல டாக்டர்?
அவங்களுக்கு இப்போதைக்கு அதிர்ச்சியான செய்தியும் கேட்க கூடாது, சந்தோஷமான செய்தியும் கேட்க கூடாது. குறிப்பா அவங்க பேரனுக்கோ பேத்திக்கோ கல்யாணங்கிற விஷயம் அவங்க காதுலயே விழுந்துடக்கூடாது. ஏன்னா அதான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால இந்த அட்டாக்கு ஜாஸ்தி ஆகும். ஆமா டாக்டர், என் மகளுக்கு தான் நிச்சயம் பண்ண போறோம். அதுல எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. அதான் அதனாலதான் இப்படி ஒரு அட்டாக் வந்திருக்கு.
இதுக்கு மேல உங்ககிட்ட சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லக்கூடாது, அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லக்கூடாது. அடிக்கடி இந்த மாதிரி சொன்னீங்க அப்புறம் இந்த நிச்சயக்கோ அட்டாக்கோ அதிகமாயிரும். ஐயோ சொல்ல மாட்டேன் டாக்டர். ம் ஓகே ஓகே, நான் இன்னும் ஆறு மணி நேரத்துல இவங்க என்ன ஆவாங்கங்கிறத சொல்றேன்.
ஏங்க எங்க அம்மைக்கு என்ன என்ன செய்யுங்கிறத ஆறு மணி நேரம் கழிச்சு தான் சொல்லுவாராம். எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இந்த ஆறு மணி நேரம் எப்படி கடக்க போறோமோ? எங்க அம்மைக்கு என்ன ஆகுமோ எனக்கே பயமா இருக்கு.
சரோஜா பயப்படாத, ஆறு மணி நேரம் தானே, வெயிட் பண்ணுவோம். டாக்டர் சத்தம் போட்டு போறாங்க, யாராவது ஒருத்தர் தான் கூட இருக்கணுமா.
அப்படின்னு எல்லாரும் வெளியே போங்க, நானே எங்க அம்மா கூட இருந்து பாத்துக்கிட்டேன்.
ஏனே மைனி மட்டும் கூட இருந்தாலும் வச்சுக்கிடுங்க. அத்தைக்கு என்ன அதிகமானாலும் ஆயிரும். ஏன்னா அழுதுகிட்டே இருக்காவ, ரொம்ப கவலையான விஷயங்கள் இவங்களுக்கு தெரியக்கூடாது. அதனால எல்லாருமே வெளியே இருங்க, நான் அத்தையை பார்த்துக்கிட்டேன். நான் ரொம்ப அழவும் மாட்டேன், ரொம்ப சிரிக்கவும் மாட்டேன். ஆறு மணி நேரம் மட்டும் எல்லாரும் வெளியே இருங்க, அதுக்கு பிறகு வந்து பார்த்துக்கிடலாம்.
சரோஜா அதை குட்டிமா சொல்றாள், அவ பாத்துக்கிடுவா, நம்ம கொஞ்ச நேரம் வெளியே இருப்போம்.
ஏங்க ஆறு மணி நேரம் கழிச்சு எங்க அம்மைக்கு ஏதோ ஆயிட்டுன்னா என்னங்க பண்றது? நான் பக்கத்துல இருக்கேனே.
இல்ல சரோஜா, நீ அழுதுகிட்டே இருப்பவங்க அம்மைக்கு கஷ்டமா இருக்கும், கொஞ்ச நேரம் வெளியே இருப்போம். வா சரோஜா.
எத்தே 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 எல்லாரும் வெளியே போயிட்டாவே கண்ண முழிங்க. நடிப்பு அரைக்கன்னு உங்களுக்கு தான் அவார்டு தரணும் தேய்.
ஆமா, அவார்டு தரணும், அவார்டு. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என் மவளை அழ விடாம பாத்துக்கன்னு சொன்னேனா இல்லையா? அப்படி அழுதுகிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு பாத்துட்டு இருக்கா. மலை மாடு போய் அழாதங்க மைனின்னு கண்ணை தொடச்சு விடணுமா இல்லையா? நின்னு பாத்துக்கிட்டே இருக்கியே எதுக்கு?
ஏத்தே அது வந்து அவிய உங்களை தாண்டி அந்த பக்கம் நாவெல்லாம் எப்படி குதிச்சு போறது? உங்களை மிதிச்சுட்டு தான் போக முடியும். வேற அதோட நீங்க சீரியஸ் ஆயிட்டீங்கன்னா வேற உண்மையிலே டாக்டர் ஆறு மணி நேரம் கெடு கொடுத்துருவாரு. அதனாலதான் தே என் மனசையும் என் கையும் காலையும் கட்டு போட்டு நின்னுட்டேன்.
ஆமா, கட்டு போட்டேன் ஒட்டு போட்டேன்னு சொல்லு. என் மவ அழுத அழுகையதான் என்னால தாங்க முடியல. பாவம் பிள்ளை ஏங்கி போயிட்டா. அம்மைக்கு ஏதோ ஆயிட்டு போலன்னு அவ அழுத அழுக என்ன என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. என் பிள்ளை இப்படி அழுத நான் பார்த்ததே இல்லை.
நானும் தான் தே இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன், கோவப்பட்டு போட்டு தான் பார்த்திருக்கேன்.
வாய மூடு, ஆளை விட்டுட்டு பிள்ளைய வேடிக்கை பார்த்துட்டு நிக்கா. ஆமா, நிச்சயம் நின்னு தொலைஞ்சுதா இல்லையான்னு கேட்டியா?
ஏத்தே அதான் மச்சான் வந்துட்டாவெல்லாம் நின்றுருக்கோம்.
அவன் மட்டும் வந்து என்ன பிரயோஜனம்? என் பேத்தி வரல, என் மருமகளும் வரல. அவிய ரெண்டு பேரும் வந்தாதானே நிச்சயம் நின்னு போச்சுன்னு நினைக்க முடியும். அதுக்கு இல்லாம ஒருத்தர் மட்டும் வந்து என்ன பிரயோஜனம்? அந்த ராணி தட்டை தூக்கிட்டு நிச்சயம் பண்றதுக்கு போனாலும் போயிருப்பாளான்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அதுக்கு நான் இப்ப என்னத்தை பண்றது?
நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, நிச்சயம் நின்னுச்சா இல்ல நடக்குதான்னு. ஒண்ணுமே கேட்காம மலை மாடு மாதிரி நின்னுட்டு இருக்கா. எதுக்காக நான் இப்ப நடிச்சிட்டு வந்து இங்க படுத்திருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? நீ தானே கேள்வி கேட்கற மாடி.
ஏத்தே சும்மா மாடு ஓடுன்னுட்டு பேசிட்டே இருக்காங்க தேய். நானும் எவ்வளவு நேரம் தான் நடிக்க முடியும்? உண்மையிலே என்ன வேணாலும் நடிச்சிடலாம், அழுதுடலாம். பொய்யா நடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
உங்களை விட நான் தான் இப்ப தம் கட்டி நடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கேன்.
ஆமா நடிச்சாவ நடிச்சாவ. என்ன விஷயத்துக்காக நான் படுத்திருக்கானோ அதை கேட்க மாட்டேங்க. நடிச்சு அப்படியே கிழிச்சிட்டா.
சரி தே, நான் இப்ப என்ன செய்யணும் அது சொல்லுங்க.
வெளிய எல்லாத்தையும் போயிட்டு அவிய ரொம்ப ஏங்கி போய் கிடக்காத. டாக்டர் வந்து இப்ப மறுபடியும் பார்த்துட்டு சொந்தக்காரவே தெரிஞ்சவியலுக்கெல்லாம் சொல்லி விடுங்க, வந்து பார்த்துட்டு போட்டோம்னு சொல்லிட்டாவன்னு சொல்லு.
ஏத்தே இதை கேட்டா மைனி ரொம்ப அழுவாப்ல.
அவன்கிட்ட ஏன் போய் சொல்லியா? ஏன் மாவனை கூப்பிட்டு தனியா சொல்லு. அவன் குத்துக்கல்லு மாதிரி தானே நிக்கேன். உங்க தங்கச்சிகிட்ட சொல்லிடாதீங்க, நீங்க எல்லாரையும் வர வைங்கன்னு சொல்லு. முக்கியமா உங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளையும் வர வைங்கன்னு சொல்லு. அப்பதான் அங்க நிச்சயம் நின்னுச்சா இல்லையான்னு எனக்கு தெரிய வரும்.
ஏத்தே அனுங்க வந்தாச்சுன்னா கண்டுபிடிச்சிடுவாப்ல மைனி, அவிய அண்ணன் பிள்ளை தானே, அதுக்கு என்ன செய்யத்தே?
அப்ப போயிட்டு நிச்சயமாவது நின்னுச்சா இல்லையான்னு கேட்டுட்டு வா, இடி விடுவா. என் மாவன்கிட்ட போய் கேளு.
ஆ சரி தே, இப்ப சொன்னீங்களே இது கரெக்டு. நான் போய் மச்சான்ட்ட நிச்சயம் நின்னுட்டா நடந்துட்டான்னு கேட்டு வந்துரு.
ஆமா இப்படியே போய் கேளு, அவனுக்கு நல்ல சந்தேகம் வரட்டும். சாதாரணமா போய் வருத்தப்பட்ட மாதிரி கேளு.
எப்படி தே? மச்சான் நிச்சயம் நின்னுட்டா அப்படின்னு கேட்கவா?
பேதி எடுப்பா, இப்படி அத்தைக்கு ஆயிப்போச்சே, எனக்கு நிச்சயம் ஏற்பாடு பண்ணிருந்தீங்களே மச்சான், என்ன ஆச்சுன்னு கேளு. எடுத்தாப்புல நீயே போய் நிச்சயம் நின்னு போச்சா நிறுத்திட்டியலான்னு கேட்காதே. என் மாமனுக்கு டவுட் வந்துரும். ஏற்கனவே உன் பேச்சு சரி கிடையாது, நாளைக்கு சரியாயிரலாத்தேன்னு என்கிட்டயே கேக்குறா. சீரியஸா படுத்திருக்க நான் உனக்கு பதில் சொல்வேனோ? எல்லாத்தையும் நாளைக்கு சரியாயிருவான்னு சொல்றியா, என்கிட்டயே எழுப்பி கேட்க.
ஏத்தே அது வந்து மைனி அழுதுட்டு இருந்தாவுல ஆறுதலுக்காக அப்படி கேட்டேன் தே.
ஆமா ஆறுதல் கேட்டா ஆறுதல். என் மாவளுக்கே அதை நான் கேட்டு சண்டைக்கு வந்திருக்கா. ஏதோ அவ கவலையில இருக்கிறதுனால சண்டை விடாம போறா. போ, போய் என் மவன்ட்ட கேளு, நிச்சயம் நின்னு தொலைச்சுதா இல்லையான்னு. நிச்சயம் நின்னுட்டுன்னு தெரிஞ்சா நான் எழுந்து உட்கார்ந்துருவேன்.
இல்லன்னு தெரிஞ்சா?
என்ன சீரியஸ் ஆயிட்டுன்னு எல்லாரையும் வர வச்சிருவான்.
ஆ சரி, என்ன சொத்தனே நடிச்சிட்டு பத்துருங்க, நான் போய் கேட்டு ஓடி வந்துடு.
இவள வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியல. சின்னதா ஒரு ஆக்டிங்க பண்ண சொன்னேன், அது கூட இவளால பண்ண முடியல. அடுத்த தடவைலாம் இவள கூப்பிடக்கூடாது, என் பேரனை கூட்டிட்டு வந்துடணும். அவனா கூட கொஞ்சம் விவரமா பேசுவான்.
பாட்டி.
எம்மாடி பியாத்தி, நீயுமா வந்திருக்கா?
ஆமா பாட்டி, நான் அப்பா கூடயே வந்துட்டேன்.
அப்ப ஏமா உள்ள வரையில?
அத்தைக்கு நான் அவங்க அண்ணன் பிள்ளைன்னு தெரியாதுல்ல பாட்டி, அதான் அவங்கள பார்த்துட்டு நான் கார்லயே போய் உட்கார்ந்துருந்தேன். இப்ப நான் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு வந்தேன் பாட்டி. அத்தை அங்க வெளியே உட்கார்ந்துருந்தாங்க. நான் அவங்களுக்கு தெரியாம அவங்கள பார்த்துட்டு போயிடலான்னு உள்ள வந்துட்டேன்.
எம்மாடி பியாத்தி, உன்னை அவ பார்க்கலல்ல?
இல்ல பாட்டி, அத்தை அந்த சைடா உட்கார்ந்துருக்காங்க. நான் வந்தது யாருமே கவனிக்கல. நெட்ட மாதிரி சித்தியோ எங்க அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க, அதனால அவங்களும் என்னைய கவனிக்கல. மாமா அத்தைக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்களா, அவங்களும் என்னைய கவனிக்கல. நான் அப்படியே உங்களை பார்க்க வந்துட்டேன் பாட்டி. என்னாச்சு பாட்டி உங்களுக்கு? சீரியஸ்ன்னு சொன்னாங்க, இப்ப எப்படி இருக்கீங்க பாட்டி?
பியாத்தி, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா. பாட்டி நல்லாதான் இருக்கேன்.
என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமாம்மா, என்னைய பார்த்தா என்ன உடம்பு சரியில்லாத மாதிரியா தெரியுது? நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா? சீரியஸ்ன்னு சொன்னாங்க அப்பா.
நீ அதை நம்பிட்டியோ? பாட்டிக்கு சீரியஸா எல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா நான் நடிச்சிட்டு தாம்மா இருக்கேன்.
என்ன பாட்டி சொல்றீங்க? நடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, உனக்கு இன்னைக்கு நிச்சயம்ல. இந்த நிச்சயத்தை எப்படியாவது நிறுத்துறதுக்காக தான் பாட்டி இப்ப சீரியஸ்னு நடிச்சிட்டு இருக்கேன். நிச்சயம் நின்னு போச்சா?
ஆமா பாட்டி, நிச்சயம் நின்றுச்சு. அம்மா நிச்சயத்துக்கு கிளம்பணும்னு சொன்னாங்களா? நானும் அப்பாவும் பாட்டி சீரியஸா இருக்காங்க பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அதுக்குதாம்மா பாட்டி நடிச்சேன். நல்லபடியா நிச்சயமா நின்னு போச்சு. இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
பாட்டி என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமாம்மா, உனக்கு இந்த நிச்சயத்துல இஷ்டம் இல்லல்ல?
ஆமா பாட்டி.
உங்க அப்பனுக்கும் இஷ்டம் இல்ல, பிறகு என் பேரனுக்கும் இஷ்டம் இல்ல. பாட்டி எனக்கு மட்டும் இஷ்டம் இருக்குமா? எனக்கும் இஷ்டம் இல்ல. உங்க அம்மா மட்டும் தான் இஷ்டப்படியா. அவ என்ன பண்ணேன்னு யோசித்தனா இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி நிச்சயத்தை நிறுத்திடலாம்னு நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே நிச்சயமா நின்னு போச்சுமா. பாட்டிக்கு ஒண்ணும் இல்ல, பாட்டி நல்லா தான் இருக்கேன்.
பாட்டி நிஜமாவா சொல்றீங்க? எனக்காகவா நீங்க சீரியஸா நீங்க அட்மிட் ஆயிருக்கீங்க?
ஆமாம்மா, நிச்சயத்தை நிறுத்துறதுக்காக தான்.
பாட்டி ரொம்ப thanks பாட்டி.
இதுக்கு எதுக்குமா thanks எல்லாம் சொல்லியா பாட்டிக்கு? பாட்டி என்ன மூணாவது மனுஷியா?
இல்ல பாட்டி, இந்த நிச்சயம் நடக்கவே கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அம்மா கண்டிப்பா நிச்சயம் நடக்கணும்னு சொன்னாங்க. எப்படி இந்த நிச்சயத்தை நிறுத்துறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை பாட்டி. சூர்யா கிட்டே இந்த நிச்சயத்தை எப்படியாவது நிறுத்துன்னு சொன்னேன். அவனும் ஏதாவது பண்றேன்னு சொன்னான். ஆனா எங்க அம்மா மாரி எப்படி அவனால நிறுத்த முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நீங்க எனக்காக நிச்சயத்தையே நிறுத்திட்டீங்க. ரொம்ப thanks பாட்டி.
ஆமாம்மா, இதுக்கு வருத்தப்படக்கூடாது, சந்தோஷம் தான் படணும். நிச்சயம் நின்னு போச்சுல, சந்தோஷமா இருமா.
ம் thanks பாட்டி. லவ் you பாட்டி.
ஐயோ என்னது இது, இந்த பிள்ளை இங்க வந்து நிக்குது? எத்தே நிச்சயம் நின்னு போச்சான்.
எனக்கு எல்லாம் தெரியும், பேட்டி சொல்லிட்டா. நம்ம போட்ட பிளான் சக்சஸ்.
சர்க்கஸ் சர்க்கஸ் நிக்கிட்டு நான் ஒரு மனுஷன் இவ்வளவு நேரம் மூச்சு விடாம நின்னு நடிச்சிருக்கேன். இப்ப போய் மச்சாட்ட கேட்டுட்டு வேற வந்திருக்கேன். என் பேச்ச எங்கேயாவது காதுல வாங்குற பாரு கிழவி.
என்னது கிழவியா? புடி அவளை கொண்டே அறுத்துறியே.
ஐயோ.